கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்ற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்பட வேண்டும் என்று சொல்லி அதற்காக நாம் உறுதியாய் செபிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்க. அப்போ இயேசு கிறிஸ்து ஒரு நாள் அவருக்கு முன்பாக நாங்கள் எல்லாரும் நிற்க வேண்டும், இயேசுவுக்கு முன்பாக. அப்போ நிற்கும் போது ரெண்டு காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும் என்று நாங்கள் பார்த்து நாங்கள். முதலாவது என்னென்னா, எப்படி அவருக்கு முன்பாக நான் நிற்க போகிறேன் என்று. ரெண்டாவது வந்து அவர் என்னை பார்த்து என்ன சொல்லுவார், அந்த காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். இப்போ முதல் காரியத்தை நாங்கள் நேற்று பார்த்து நாங்கள் எப்படி அவருக்கு முன்பாக நிற்க போகிறேன்னு சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்க. அதான் ஒன்று ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை நாங்கள் பார்த்தோம். அவருக்கு முன்பாக நான் சமாதானமாக நிற்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அந்த ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே. அப்போ எப்படி நாம் நிற்க வேணுமெண்டா, அப்போ அது மூன்று காரியம் நாம் கவனிக்க வேண்டும். அதாவது சமாதானமாய் அவருக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்றால் மூன்று காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். அதில் முதலாவது காரியம் அவருடைய வருகைக்காக நாம் காத்திருக்க வேண்டும். ரெண்டாவது கரையற்றவனாய் நாம் இருக்க வேண்டும். மூன்றாவது பிழை இல்லாதவனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே முதல் காரியத்தை நாங்கள் பார்ப்போம், எப்படி காத்திருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார், அதை நான் பார்ப்போம் இன்றைக்கு. பாருங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நாலாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு நான் வாசிக்கிறேன். உங்கள் ஆண்டவர் இன்ன நாளிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, உங்கள் ஆண்டவர் இன்ன நாளிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள். அப்போ முதலாவது காரியம் வந்து தேவன் வந்து என்ன எதிர்பார்க்கிறண்டா, விழித்திருக்க வேணும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார் நம்மிடத்தில், விழித்திருக்க வேணும் என்று. பாருங்க, அப்ப எப்படி விழித்திருக்க வேணுமா பாருங்க, என்னுடைய சரீரமாகி தேவனுடைய வீட்டை சத்துரு உலக காரியத்தினாலே தீட்டுப்படுத்தாதபடிக்கு நான் காத்து கொள்ள வேணும். அப்ப அதற்காகத்தான் என்ன செய்ய நான் விழித்திருக்க வேண்டும். அதை பாருங்க, திரும்ப நான் சொல்லுகிறேன், என்னுடைய சரீரமாகி தேவனுடைய வீட்டை சத்துரு உலக காரியங்களினாலே தீட்டுப்படுத்தாதபடிக்கு நான் காத்து கொள்ள வேண்டும். அதான் பாருங்க, அந்த அந்த காரியத்தை நான் விழிப்புள்ளவனாக இருக்க வேண்டும். மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்திலே அந்த காரியத்தை பார்க்கலாம். பாருங்க, திருடன் இன்ன ஜாமத்தில் வருவான் என்று வீட்டெஜமான் அறிந்திருந்தால் அவன் விழித்திருந்து தன் வீட்டை கண்ணமிட ஒட்டானோ என்று அறிவீர்கள். பாருங்க, அவன் எப்படி காக்கிறானா, விழித்திருந்து எப்படி காக்கிறானாம் சொல்லப்பட்டிருக்கு, என்னுடைய சரீரமாகி தேவனுடைய வீட்டை சத்துரு உலக காரியங்களாலே தீட்டுப்படுத்தாதபடிக்கு காத்துக்கொள்வான் அவன். அதான் அந்த நாற்பத்தி மூணாம் வசனத்தை நாங்கள் பார்த்தோம். அது அப்போ இன்றைக்கு நாம் எப்படி விழித்திருக்க வேண்டுமெண்டா, என்னுடைய சரீரத்தை பிசாசு வந்து என்னை தூண்டி விட்டு, என் மாமசத்தை தூண்டி விட்டு என் சரீரத்தை தீட்டுப்படுத்தாதபடிக்கு நாம் என்ன செய்வோம், அதில் விழி விழிப்புணர்வுகளாக இருக்க வேணும். அந்த காரியத்தில் நாங்கள் விழிப்புணர்வுகளாக இருக்க வேண்டும். அதான் சொல்லப்போ விழித்திருக்க வேண்டும் என்று சொல்லி பாருங்க. அதான் நான் நாற்பத்தி மூணு வசனத்தை பார்த்து, திருடன் வந்து என்ன ஜாமத்தினால் வருவான் என்று வீட்டெஜமான் அறிந்திருந்தான் என்றால் பாருங்க, அவன் என்ன செய்வான்? விழித்திருந்து தன் வீட்டை அவன் என்ன செய்வான்? பாதுகாப்பான். அப்போ இன்றைக்கு நாம் என்ன செய்ய, தேவனுடைய வருகை சீக்கிரமாக இருக்கிறது நமக்கு தெரியும். அப்போ நாம் என்ன செய்யணும்? நம்முடைய சரீரமாகிய தேவனுடைய வீடாகிய தேவனுடைய ஆலயமாகிய என்னுடைய சரீரத்தை நான் தீட்டுப்படாதபடிக்கு நான் காத்துக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு பிசாசு என்ன செய்ய, நம்முடைய மாம்சத்தை தூண்டி விட்டு நம்மை தீட்டுப்படுத்த பார்க்கிறான். நம்முடைய ஆலயத்தை, தேவனுடைய ஆலயத்தை கெடுக்க பார்க்கிறான். ஸோ அதனால தான் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது காரியம் கர்த்தர் எதை விரும்புகிறார் என்றால், மத்தேயு இருபத்தி நாலு நாற்பத்தி நாலு சொல்லுகிறது, நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். முதல்ல என்ன செய்யப்பட்டிருக்கு? விழித்திருங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய சரீரத்தை நாம் பாதுகாப்புக்க வேண்டும் என்று சொல்லி விழித்திருக்க வேண்டும் என்று இப்போ சொல்லப்பட்டிருக்கண்டா பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார், அதனால தான் நீங்கள் ஆயத்தமாக இருங்க. பாருங்க, இப்போ நமக்கு தெரியாது, ஆனால் எப்போ வருவார்னு தெரியாது, இன்றைக்கா நாளைக்கு தெரியும். ஆனால் நாம் ஆயத்தமாக இருக்க முடியும். அவர் வருகிற நாள் நமக்கு தெரியாது, ஆனால் ஆயத்தமாக இருக்க நம்மால் முடியும் தானே. பாருங்க பாருங்க இப்போ இந்த காரியத்தை வந்து நாம் ஆயத்தமாக முடியும். ஒரு காரியத்துக்கு பாருங்க, ஒரு இடத்துக்கு நாம் போவதுக்கு நாம் ஆயத்தமாகிறோம் தானே. நாளைக்கு ஒரு நாலு மணிக்கு ஃப்ளைட்டுன்னு சொன்னால் நாம் அதுக்கு முதல் நாள் ரெண்டு நாளே நாம் ஆயத்தப்படுத்தி எல்லாம் ரெடியாக வச்சுருப்போம், ஆயத்தப்படுவோம். அதே மாதிரி தான் அவனுடைய வருகை வருமென்று நமக்கு தெரியும், ஆனால் என்ன நாளில்ன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நாம் ஆயத்தமாகலாம். அதான் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் ஆயத்தமாறுங்கள். அப்போ என்ன ரெண்டாவது காரியம் என்றால், ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார் இந்த காரியத்தை. ரெண்டாவது காரியம் அதை நான் சொல்லுகிறேன். மூன்றாவது காரியம் வந்து மத்தேயு இருபத்தி நாலு நாற்பத்தஞ்சை நான் வாசிக்கிறேன். ஏற்ற வேளையிலே தன் வேலைக்காரருக்கு போஜனம் கொடுத்து அவர்களை விசாரிக்கும்படி எஜமான் வைத்த உண்மையும் விவேகம் உள்ள ஊழியக்காரன் யாவன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மூன்றாவது என்னென்றா, உண்மையும் விவேகமுள்ள ஊழியக்காரனாய் இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். அதாவது இந்த நாம் வந்து காத்திருக்கிற அந்த காலத்திலே, நாம் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிற அந்த காலத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், தேவன் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், நான் இந்த எல்லா காரியத்தையும் நான் உண்மையாக இருக்க வேண்டும். உலக காரியத்தில் நான் உண்மையாக இருக்க வேண்டும். நான் வேலை செய்கிற வேலை ஸ்தலத்தில் நான் உண்மையாக இருக்க வேண்டும். மற்ற பண விஷயங்களை நான் உண்மையாக இருக்க வேண்டும். மற்ற அரசாங்க காரியத்திலே பாருங்கள், வரி செலுத்துவதிலே நான் உண்மையாக இருக்க வேண்டும். எல்லா காரியத்தையும் நான் விவேகமாக இருக்க வேண்டும். கர்த்தர் நம்ம எதிர்பார்க்கிறார். ஏனென்றால் இந்த காரியங்களை நாம் அதிகமாக நாம் யோசிப்பதும் இல்லை, நாம் அதை சிந்திப்பதும் இல்லை. பாருங்கள், எல்லா காரியத்தும் உண்மையாக இருக்க வேண்டும். பண விஷயங்களிலே எல்லா காரியத்தையும் உண்மையாக இருக்க வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது, உண்மையாக இருக்க வேண்டும். அப்போ இந்த காரியத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். பாருங்க, அப்போ இப்படித்தான் நாம் ஆயத்தமாக இருக்க முடியும். அப்போ எப்படி நாம் காத்திருக்க வேண்டும் என்றால் தான் நாங்கள் பார்த்தோம். தேவன் நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் முதல் பார்த்தோம், நாங்கள் வந்து விழித்திருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். மூன்றாவது வந்து உண்மை விவேகம் உள்ளவன் ஊழியக்காரனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். அப்போ நாம் இப்படி நாம் இருந்து நான் ஆயத்தமாய் காத்து கொண்டு இருக்கும் போது திடீரென்று ஆண்டவர் வரும்போது திருடனை போல ஆயத்தமாக இருந்தவனுக்கு திருடனை போல வரமாட்டார். ஆனால் ஆயத்தம் இல்லாதவர்களுக்கு திருடனை போல வந்து போய்விடுவார். அவன் அப்போ ஆச்சரியப்படுவான், அங்கே ஒருவரையும் காணலை என்று சொல்லி. ஆனால் வந்து ஆயத்தமாக இருக்கிறவர்கள் வந்து அவர்கள் வந்து அவர்கள் அவர் உணர்வார்கள், தேவன் வர வருகிறார் வருகிறார்னு உணர்ந்து ஆயத்தப்பட்டு கொண்டிருப்பார்கள் அவர்கள். திடீரென்று அந்த எக்கால சத்தம் தொனிக்கும் போது மறுரூபமாகி எடுத்துக்கொள்ளப்பட்டுவார்கள். பாருங்க, அப்போ அந்த நாள் சீக்கிரமாக இருக்கும். ஆகவே நானும் நீங்களும் அந்த எக்கால தொனி சத்தத்தை கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆயத்தமாக இருந்தவர்களுக்கு தான் அந்த சத்தம் கேட்கும், மற்றவர்களுக்கு கேட்காது. நீங்கள் எவ்வளோ ஊழியம் செய்யலாம், சபையை நீங்கள் நடத்தலாம், சுவிசேஷ ஊழியம் நீங்கள் செய்யலாம், எவ்வளோ செய்யலாம். ஆனால் ஆயத்தம் இல்லாட்டா அந்த எக்கால சத்தத்தை நீங்கள் கேட்க மாட்டீங்க. அதை நான் சொல்லுகிறேன். அப்போ இந்த காரியத்தை நாங்கள் எல்லாத்திலும் உண்மையாக இருக்கணும். பாருங்க, உண்மை என்று சொல்லப்பட்டிருக்கு. ஊழிய காரியத்தில் உண்மை இருக்கவன், உலக காரியங்களில் உண்மை இருக்கும், வேலை ஸ்தலத்தில் உண்மையாக இருக்கும், எல்லா காரியத்திலும் உண்மையை நாம் இருக்க வேண்டும். அது அந்த காரியம். ஸோ ஆகவே அடுத்தது பார்த்தீங்கன்னா, காத்திருக்கா காத்திருக்காதவன் எப்படி இருப்பான், அதை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். அதாவது அந்த வருகைக்கு காத்திருக்காதவன், தேவனுடைய வருகைக்கு எதிர்பார்த்து கொண்டு இருக்காதவன் அவன் எப்படி இருப்பான், அதை நாங்கள் காட்ட விரும்புகிறேன். அப்போ இது மூலமாக நீங்கள் உங்களை பரிசோதித்து பார்க்கலாம். நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீங்களா இல்லை ஆயத்தம் இல்லாமல் இருக்கிறீங்களான்னு சொல்லி நீங்கள் உங்களை நீங்களே சோதித்து பார்க்கலாம். ஸோ முதலாவது காரியம், காத்திருக்காதவன் எப்படி இருப்பான்டா, முதல் காரியம் வந்து பார்த்தீங்கன்னா மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் நாற்பத்தெட்டாம் வசனம் சொல்லுகிறது, அந்த ஊழியக்காரனோ பொல்லாதவனாய் இருந்து என் ஆண்டவன் வர நாள் செல்லும் என்று தன் உள்ளத்திலே சொல்லிக்கொண்டு. அப்போ முதல் காரியம் வந்து காத்திருக்காதவன் எப்படி இருப்பானாம், ஆண்டவர் வர நாள் செல்லும் என்று தன் உள்ளத்திலே சொல்லுவான் அவன். அப்போ என்ன சொல்லி கொண்டிருப்பான், இதோ அந்த காலத்துல சொல்லி கொண்டு கடைசி காலம் கடைசி காலம் சொல்லி சொல்லி கொடுக்குறான். எங்க ஆண்டவர் வந்தார்? ஸோ நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்வோம், அதை பார்த்து கொண்டு இருந்தா நாம் நம்முடைய வாழ்க்கையில நாம் வாழ முடியாதுன்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அவன் தன் உள்ளதை சொல்லி கொண்டிருப்பான், எங்க ஆண்டவர் வரப்போறான்னு சொல்லி அவன் தன் இஷ்டத்துக்கு தன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பான். உலக காரியங்களிலே அவன் வாழ்ந்து கொண்டிருப்பான் அவன். மற்ற ரெண்டாவது காரியம் வந்து மத்தேயு இருபத்தி நாலு நாற்பத்தொன்பதை நான் வாசிக்கிறேன். தன் உடன் வேலைக்காரரை அடிக்க தொடங்கி வெறியரோடே புசிக்கவும் குடிக்கவும் தலைப்பட்டாள். பாருங்க, அவன் அப்படிப்பட்ட ஊழியக்காரன் எப்படி இருப்பானா, அவன் என்ன செய்வான், அந்த ஊழியக்காரனை நீ தன் உடன் வேலைக்காரரை அடிக்க தொடங்கி, அப்போ என்ன செய்வானாண்டா, அவன் தன்னுடைய சகோதரர்களை அவன் என்ன காயப்படுத்துவான் சொற்களினாலே. பாருங்க, அதான் பட்டிய குத்துக்குள் பேசுவார் முண்டொன்று நீதிமொழிகள் சொல்லப்பட்டிருக்கு. வார்த்தைகளினாலே காயப்படுத்துவது, வார்த்தையினாலே குத்துவது. பாருங்க, அப்படியான காரியம் அவன் செய்வார்கள். அடுத்தது என்ன செய்வார்கள் என்றால், அவர்கள் வந்து உலக காரியங்களிலே தலைப்படுவார்கள். என்ஜாய் பண்ணுவது, மகிழ்ச்சியாக இருப்பது, சந்தோஷமாக இருப்பது.
பாருங்க, அவங்க வந்து இந்த ஆண்டவர் வருகைக்கும் சிந்திக்கவே மாட்டாங்க. தங்களோட வாழ்க்கையை உலகத்தாரை போல அவர்கள் சந்தோஷமாய் வந்து என்ன செய்வார்கள்? அவர்கள் சந்தோஷமாக ஆடம்பரமாய் தங்களுடைய வாழ்க்கையை வாழ்வார்கள். அப்படியானவர்கள் ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்வார்கள். என்ஜாய் பண்ணுவேன்னு சொல்லுவார்கள். நல்லா என்ஜாய் பண்ணுவோம் என்று சொல்லி அவர்கள் அப்படியான வாழ்க்கையை அவர்கள் வாழ்வார்கள். பாருங்க, அப்போ இந்த இந்த காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இன்றைக்கு நாம் அதிகமாக உலக காரியம் ஈடுபடாதபடிக்கு நாம் என்ன செய்கிறோம்? கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்றால் உலக காரியத்தை கூட காரியத்தை செலவழிக்கிறோம். உலக காரியங்களை நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதை மிகவும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆக இந்த உலகத்துக்கு நாம் மறிக்க வேண்டும், அதான் சொல்லுகிறேன். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் இந்த காரியம் நமக்கு இருக்குமா இருந்தால் நாம் வந்து ஆயத்தமாக இல்லை. அதான் காத்திருக்காதவன் எப்படி இருப்பான்னு நாங்கள் பார்த்தோம். அவன் ச அந்த உடன் சகோதரனை அடிக்கிறவனாக இருப்பான். மற்ற வந்து பாருங்க, சொல்லப்பட்டிருக்கு என்னென்னா, வெறியரோடே புசிக்கவும் குடிக்கவும் தலைப்பட்டால். இன்றைக்கு அதான் செய்கிறோம் நாம். புசிப்பு, குடிப்பு, சந்தோஷம். பாருங்க, இப்படி அங்கே ஜோலி பண்ணுவது, அங்கே போகுது, இங்கே போகுது, அங்கே வருவது, அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது இந்த நாட்கள். அப்போ நாம் ஆயத்தப்பட வேணும். உலகத்தாரை போல நாம் வாழ்ந்து கொண்டிருக்க முடியாது. ஆகவே தொடர்ச்சியாக நாளைக்கு மிச்ச காரியத்தை நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.